மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அம்மா பேரவை சார்பாக திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரச்சாரம் விநியோகித்தல். புரட்சித் தமிழர் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க, கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் வழிகாட்டுதலில், மதுரை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் முனைவர் எஸ்.எஸ். சரவணன் எக்ஸ்-எம்எல்ஏ மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஆகியோர் ஏற்பாட்டில் தமிழன் தெரு, கனி தெரு, கம்பர் தெரு மற்றும் 42வது வார்டு பகுதிகளில் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் செல்லூர் கே. ராஜு எம்எல்ஏ அவர்கள் நல்லாசியுடன், தெற்கு 3 ஆம்பகுதி கழக செயலாளர் எஸ். முத்துகிருஷ்ணன், வட்ட கழக செயலாளர் என்.ஆர். பார்த்தசாரதி, பகுதி அம்மா பேரவை செயலாளர் ஆதித்யா சுரேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் முனியசாமி, முத்துவேல், ராமமூர்த்தி, சண்முகம், சிவா, நந்தகுமார் உள்ளிட்ட அம்மா பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.